பிரியமான தேவனுடைய ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒவ்வொருவரும் அனுதின வாழ்க்கையில படிப்படியாய் ஆண்டவருக்குள்ள முன்னேறி வருகிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானதாம். அப்போ நம்ம இது வரைக்கும் கர்த்தருக்கு பயப்படாமல் நம்ம எதை எதெல்லாம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அதெல்லாம் ஜீவனுக்கு ஏதுவானதா என்பது நம்ம சொல்லவே முடியாது. அப்போ நம்ம திருப்தியாய் அடைஞ்சிருக்கோமா அதுவும் சொல்லவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஜீவனுக்கு ஏதுவானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவனுக்கு ஏதுவானது என்று பார்க்கும் பொழுது அதுதான் அழிவில்லாதது, நித்தியம் உள்ளது என்று பார்க்கிறோம். அதை நம்ம என்ன பண்ணணுமா, அதை வந்து பிடித்து கொள்ளும் பொழுதுதான் அதை அழைச்சிருக்க அதை பிடிச்சிருக்கவன் தான் அவன் என்னமா திருப்தி அடைந்து அதில் நிலைத்திருப்பான் என்று பார்க்கிறோம். ஆனா தீமையும் அவனை அணுகாதான். அப்ப திருப்தி அடைந்து நம்முடைய வாழ்க்கையில நிலைத்து நிற்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, எப்படியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவது என்று பார்க்கும் பொழுது தீமையை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று படித்திருப்பீர்கள். அதோட மாத்திரம் அல்ல, ஜீவனுக்கு ஏதுவான வழி எதுவோ அந்த வழியை நம்ம வந்து தொடர்ந்து பிடித்துக் கொள்ள வேண்டும். ஜீவனுக்கு ஏதுவான வழி என்பதை குறித்து சத்திய வசனம் நமக்கு நிறைய காரியங்களை போதிக்கிறது. சத்தியத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அனுதினமும் வளர வேண்டும். அந்த சத்தியத்திலும் விசுவாசத்திலும் ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் அதோடு மாத்திரமல்ல சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணியிலும் நம்ம தொடர்ந்து நம்ம செயல்படும் பொழுது அதுதான் ஜீவனுக்கு ஏதுவானது என்று பார்க்கிறோம். அப்ப மாம்சத்தின்படி நம்ம இவ்வளவு நாள் உழைக்கிறோமே, வேலை செய்யறோமே, அதனால நமக்கு ஜீவன் கிடைக்காதா அப்படின்னா உண்மையா கிடைக்காது. வசனத்தின்படி பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஜீவனுக்கு ஏதுவான பாதை அல்ல. ஏனென்றால் அது உங்கள் குடும்பத்திற்காக உங்கள் போஜனத்திற்காக நீங்கள் எடுக்கிற ஒரு பாதையை தவிர அது வந்து ஜீவனுக்கு ஏதுவான பாதையாய் அமையாது என்று பார்க்கிறோம். ஆனா அதுல அதனால நீங்க திருப்தி படவும் முடியாது. நீங்க பாருங்க, செல்வ பிரியன் செல்வத்தினால் திருப்தி ஆகிறது இல்லை, பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி ஆவதில்லை என்று வசனமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்புறம் எதுலையும் நம்ம என்ன பண்ண முடியாது, திருப்தி ஆக முடியாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு ஓடினாலும் என்னதான் பாடுபட்டாலும் அதுல திருப்தி அடைய முடியாது. ஆனா நீங்க கர்த்தருக்காக ஒவ்வொரு நாளும் நீங்க ஓட ஆரம்பிக்கும் போது, கர்த்தருக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தருக்காக நம்ம அந்த விசுவாச வாழ்க்கையில நிலைத்து நிற்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ரட்சிப்பின் பாதையில, ஜீவனுக்கு ஏதுவான பாதையில, தீமை அணுகாத ஒரு பாதையில நடத்துகிற தேவனா இருக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, நின்று நீங்கள் இன்றைக்கு எடுக்க வேண்டிய ஒரு நல்ல முடிவு என்னவென்றால், இதுவரைக்கும் ஓடின பாதை எனக்கு போதும், இதோட சேர்த்து நான் இன்னொரு பாதையை நான் என்ன பண்ண போறேன்னா, ஆண்டவருக்கு பிரியமான பாதை, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு ஜீவனுக்கு ஏதுவான பாதையில நடக்க போறேன் என்கிற ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது நிச்சயமா தீமை உங்களை அணுகவே விட மாட்டார். நீங்க திருப்தி அடைந்து நிலைத்து நிற்க ஆண்டவர் உதவி செய்வார். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து உங்களை திருப்தி அடைந்து நிலைத்து நிற்க கர்த்தர் உதவி செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று பார்க்கிறோம் அப்பா. தகப்பனே, கர்த்தருக்கு பயப்படுகிற காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வரட்டும் சுவாமி. அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்து நிற்பான் என்று பார்க்கிறோமே அப்பா. தீமை அவனை அணுகாது என்று பார்க்கிறோமே அப்பா. ஜீவனுக்கு ஏதுவான பாதை அப்பா நீர் வைத்திருக்கிற வழிகளும் வாசல்களுமே தானே சுவாமி. அப்பா அந்த வசனத்தையும் அந்த வாசலையும் அப்பா தகப்பனே நாங்கள் அறிந்து கொள்ள அப்பா, நாங்கள் தெரிந்து கொள்ள, அதன்படி நடக்க, அதன்படி வாழ, அதன்படி ஓட எங்கள் வாழ்க்கை அப்பா அமைத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இதுவரைக்கும் நாங்கள் மாம்ச பிரகாரமாகவே யோசித்து மாம்சத்தின் பிரகாரமாகவே ஓடிவிட்டோம். இந்த தேவநாயக்கத்தை தயவாய் மன்னிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஜீவனுக்கு ஏதுவான பாதையில எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள, எங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தீமை எங்களை அணுகாதபடி அப்பா விசுவாச வாழ்க்கையிலும் சரி, ஊழிய வாழ்க்கையிலும் சரி, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்கள் தேவநாயக்கத்தை எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த தினத்துல அப்பா இப்படி யாரெல்லாம் இந்த பொருத்தனை எடுத்திருக்காங்களோ, கர்த்தருக்காக ஓடுவேன்னு அப்பா பொருத்தனை எடுத்திருக்காங்களோ, அவர்களுடைய பாதை ஜீவனுக்கு ஏதுவான பாதை என்பதை ஒவ்வொருவருக்கு நிச்சயித்து கொடுக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.